Meghamalai அருவியில் திடீரென கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அருவியில் இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள வனத்துறை சோதனை சாவடி அருகே அமைந்திருக்கும் தரைப்பாலத்தை மூழ்கடித்து சீறி பாய்ந்த தண்ணீர். துரிதமாக செயல்பட்டு நடந்து வந்த சுற்றுலா பயணிகளுக்கு ஆபத்தின்றி வனத்துறையினர் காப்பாற்றிய வீடியோ கண்காட்சிகள் வெளியாகியுள்ளது. theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா கோம்பை தொழு அருகே வனப்பகுதியில் Meghamalai அருவி அமைந்துள்ளது. இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் அருவியில் இருந்து 1 கிலோமீட்டர் தூரம் முன்பாக உள்ள சோதனை சாவடி அருகிலேயே வாகனங்களை நிறுத்திவிட்டு அருவிக்கு நடந்து சென்று குளித்துவிட்டு வருவது வழக்கம். இந்நிலையில் நேற்று மாலை 6 மணி அளவில் 20க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் அருவியில் குளித்துவிட்டு வனத்துறை சோதனை சாவடி அருகே உள்ள தரைப்பாலத்தை நடந்து சென்று கொண்டிருந்த போது திடீரென மலைப்பகுதிகளில் கொட்டிய கனமழையால் அருவியில் தண்ணீர் வரத்து பல மடங்கு அதிகரித்து வனத்துறை சோதனை சாவடிக்கு முன்பாக தரைப்பாலத்தை மூழ்கடித்து சீறிப்பாய்ந்தது. தண்ணீர் அதிகமாக வரப்போவதை முன்பாகவே அறிந்த பாதுகாப்பில் இருந்த வனத்துறை அதிகாரிகள் 10க்கும் மேற்பட்டோர் சுற்றுலா பயணிகளை பாலத்திலிருந்து பாதுகாப்பாக பாலத்திற்கு மேல் பகுதியில் விரட்டி அங்கேயே காத்திருக்க வைத்தனர். அதில் வந்த மீதி 10க்கும் மேற்பட்டோர் சோதனை சாவடியில் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டனர். இதையடுத்து 1 மணி நேரத்திற்கு பின்னர் தண்ணீர் வரத்து சற்று குறைந்த பின்னர் பாதுகாப்பாக பாலத்தை கடந்து செல்ல வைத்து சுற்றுலா பயணிகளை வனத்துறையினர் வீடுகளுக்கு அனுப்பி வைத்தனர். தண்ணீர் வரும் சமயத்தில் சுற்றுலா பயணிகள் பாலத்திலேயே நடந்து வந்து கொண்டிருந்த நிலையில் வனத்துறை துரிதமாக செயல்படாவிட்டால் பெரும் விபத்து ஏற்பட்டிருக்கும். வனத்துறை அதிகாரிகளின் சரியான பாதுகாப்பு பணியால் அங்கு எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாமல் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டு பத்திரமாக வீட்டிற்கு அனுப்பப்பட்டுள்ளனர்.